அமீர் பருத்தி வீரன் தந்த இயக்குனர் அமீர் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கிறார். இந்த பாருங்க, இலங்கை தமிழ் கலைஞர்களுடன் தென்னிந்திய சினிமா பிரபலங்கள் கலந்து சிறப்பிக்கும் மாபெரும் திரைப்பட நிறுவனத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியில் நடைபெற போது அந்த அங்குரார்ப்பண நிகழ்வுக்கு யார் வரின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபல தயாரிப்பாளர் அமீர், மற்றது இந்த இவர் வந்து ஒரு கவிஞன், இவரோட பேர் எனக்கு தெரியல, அதோட கில்மிசா மற்றும் இரண்டு ஹீரோயின்களும் வரினோம். அவன் பேருமே எனக்கு தெரியலை. நான் உங்களுக்கு முழுமையான தகவல் தாரேன். நீர்வேலி சந்தி இதான் நீர்வேலி சந்தி. நீர்வேலி சந்தியில் பாருங்கள் எவ்வளோ பேனர் ரெண்டு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பேனர், இங்கே பாருங்க, இங்கே பேனர். அப்பா பேனராலேயே வந்து இங்கே பாருங்க, அங்கே பேனர், அங்கே பாருங்க, அங்கே பேனர், எவ்வளோ பேனர் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு முழுமையான தகவலை நான் சொல்லணும்டா இதில் வந்து இந்த பெரிய மிக பிரம்மாண்டமான ஹட் அவுட்டில் வந்து போட்டிருக்கிறாங்க பாருங்கள். இதில் வந்து என்ன போட்டிருக்கின்றது நான் உங்களுக்கு முழுமையாக வாசிச்சு சொல்லணும். அதிநவீன திரைப்பட தொழில்நுட்பத்துடன் இலங்கை சினிமா துறையில் Dream Line Production Private Limited இலங்கையின் அதிநவீன திரைப்பட தயாரிப்பு நிறுவனமாக திரைப்பட படப்பிடிப்புக்கான அனைத்து உபகரண தீர்வுகளுக்கான புதிய இடமாக Dream Line Production Private Limited நிறுவனத்தை இலங்கையில் அறிமுகம் செய்யணுமாம். படைப்பாளிகள், கதை சொல்லிகள், திரைப்பட இயக்குநர்கள் என பல் வகைப்பட்ட கலைஞர்களாகிய நீங்கள் அனைவரும் எமது சமூகத்தை மேம்படுத்துவதற்காக இந்த அற்புதமான பயணத்தில் ஒரு முக்கிய பகுதியாக இணைந்திருங்கள். எங்கள் நிறுவனத்தின் தயாரிப்புடன் உங்கள் கதைகளை உலகறிய செய்வதற்கு திரை திரைப்படப்பா திரைப்படைப்பாளிகளா திரைப்படைப்பாளிகள் அனைவரின் இலட்சிய கனவுகளுக்கு உயிர் கொடுக்கும் Dream Line Production Private Limited. சரிதானே? இதுதான் இங்கே இந்த இன்றைக்கு வந்து இந்த இதில் வந்து திறப்பு விழா செய்ய போயினோம். சந்தியிலேருந்து தான் இப்போ பிரதம விருந்தினர்களை வந்து அழைச்சி கொண்டு போப்பினோம். அதுக்கு ரெடியாக இருக்கணும். சந்தியிலேருந்து இப்போ பிரதம விருந்தினர்களை அழைக்க போயினோம். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பண்பாட்டு கலைஞர்கள் வந்து ரெடியாக இருக்கணும். ஆனால் கில்மிசா வந்துட்டாங்க. இன்றைக்கு பிரதம விருந்தினா கில்மிசா, கில்மிசாண்ட அம்மா அப்பா. அப்படியே அந்த சிவப்பு போட்டு எடுத்து இப்படி எடுக்கிறேண்ணே ஒட்டிச்சிட்டேன். அப்படியே நான் கொண்ட இதை.
மிக்கி மவுஸ் எல்லாம் அன்றைக்கி பாருங்க. இதுதான் அந்த பிரம்மாண்டமான நிறுவனம்.
கோலாகலமான ஆரம்பம் இப்பொழுது இந்த முன்றலிலே ஆரம்பமாக இருக்கிறது. வருகை தந்த விருந்தினர்கள் மங்கள வாத்தியங்கள் மற்றும் எங்களுடைய கலாச்சார நடன பாரம்பரியங்களோடு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இப்போ அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய இயக்குனர் அமீர் அவர்களை இந்த நேரத்திலே நாம் பெருமனதோடு வரவேற்றுக் கொள்கின்றோம். அவர்களோடு இணைந்து எழுத்தாளரும் கதை சொல்லியுமாகிய பாபா செல்லத்துரை அவர்களும் இங்கு எம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை நாங்கள் பெருமையோடு கூறிக்கொள்கின்றோம். Dreamline production private limited இயக்குனர் திரு அதிதிகளுக்கு இடையூறு விளைவிக்காமல் தயவு செய்து ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து அடுத்ததாக திருமதி ஸ்ரீஸ்கந்தராஜா அவர்களை இந்த நேரத்திலே மங்கள விளக்கேற்று அழைக்கின்றோம். அவரை தொடர்ந்து திருமதி ஸ்ரீஸ்கந்தராஜா.
அப்பா வந்து என்கிட்ட ஒரு கதை ஒன்று சொன்னார். ஏண்டா நீ அமெரிக்கன் படம் பார்க்குற, யூரோப்பியன் படம் பார்க்குற, ஆனால் எப்போ அதில் ஸ்ரீலங்கன் ஃபிலிம்ஸ் பார்த்துருக்கிறேன்ட்டு. நான் சொன்னேன் இல்லைன்ட்டு. அப்போ ஒரு நாளைக்கு அப்பா என்னை கையோடு கூடி இந்த ஸ்ரீலங்கா வந்திருக்காரு. இங்கே இருக்கிற கல்ச்சர்ஸ், பீப்புள்ஸ், கிரியேட்டிவ் பீப்புள்ஸ் எல்லாரையும் மீட் பண்ண வச்சாரு. அப்போ எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இவ்வளோ கிரியேட்டிவான பீப்புளுக்கு ஒரு குட் ஃபெசிலிட்டிஸோட ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கொடுத்தோம்னா we can bring our culture and our movies to the international standard.
வர வச்சானே உன்னத்தான் மயிலாட்டம்.
இருக்கா மலர் கூடை.
அருமையான கதை சொல்லியாம் எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பாபா செல்லத்துரை அவர்களை இந்த நேரத்திலே நாம் அன்போடும் பண்போடும் மேடைக்கு அழைக்கின்றோம். ஒரு சில பகிர்ந்து கொள்ளுமாறு.
And the actor Bava Sellathurai on the stage to give some words.
அவர்கள் எனக்கு உண்மையிலேயே இலங்கைக்கு வருவது இது மூன்றாவது தடவை. டி கந்தராஜாவை எனக்கு தெரியாது. விக்கி அவர் கூப்பிட்டாருன்னா இங்கே வந்தேன். ஆனால் இவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வில் நானும் உடன் இருக்கிறேன் என்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நாங்கள் உட்கார்ந்திருந்த இந்த நிமிடம் முழுக்க நான் பாலுமகேந்திரா சாரையே நினைத்தேன். பாலுமகேந்திரா சாரோட எனக்கு கடைசி பத்து பதினைந்து வருடங்களில் மிக மிக நெருக்கமான உற. அவர் பல முறை ஒரு விஷயத்தை திரும்பி திரும்பி சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் பக்கத்தில் இருக்கிற மட்டக்களப்பிலிருந்து அங்குதான் அவர் பிறந்து வளர்ந்தார். சோனி கரெக்டாக மட்டக்களப்பா அவர் மட்டக்களப்பில் பிறந்து வளர்ந்தவர் பாலுமகேந்திரா. அவர் தன்னுடைய ஸ்கூல் மாணவர்களோடு ஒரு டூர் போகிற போது படத்தினுடைய ஷூட்டிங் வந்து கொழும்பில் நடந்து கொண்டிருந்ததாக அவர் தன்னுடைய சின்ன ஒரு பிட்டில் எழுதியிருக்கார். அப்போது அந்த ஸ்கூல் ஃபாதர்கிட்ட போய் அவர் கேட்குறாரு. அந்த நாற்பது ஐம்பது பசங்கள் அவர் மட்டும்தான் கேட்குறாரு, நான் அந்த ஷூட்டிங் பார்க்கணும் என்று சொல்கிறார். ஒரு ஆங்கிலேயன் அந்த ஷூட்டிங்கை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் வந்து இந்த பையனுடைய ஆர்வத்தை பார்த்துவிட்டு அப்பொழுதெல்லாம் ஒரு பிளாக் கிளாத்தை மேலே போட்டுட்டு அதுக்குள்ளே தான் கேமராமேன் இருப்பார். இந்த பையனை அந்த பிளாக் கிளாத்தில் ஃபுல்லாக போட்டு மூடிட்டு அந்த கேமரா வழியாக அந்த காட்சியை காண்பிக்கிறார். எனக்கு உடம்பே சிலுக்கிறது. திடீரென்று அந்த ஆங்கில இயக்குனர் ரெயின் என்று கத்துகிறார். மழை என்று சொன்னவுடன் அடுத்த செகண்ட் மழை பெய்கிறது. பாலுமகேந்திரா வெளியில் வந்து ஏழு வயசு பையனாக, இந்த ஏழாம் வகுப்பு படிக்கிற பையனாக நினைக்கிறார். ரெயின் என்று சொன்னவுடன் மழை பெய்கிற அவ்வளவு வல்லமை உள்ள ஒரு வார்த்தை ஒரு இயக்குனருக்கு மட்டும்தான் இருக்கிறது. என் வாழ்க்கையில் நான் ஒரு இயக்குனராக ஆவேன் என்று நான் ஏழாம் வகுப்பு படிக்கும்போது முடிவு செய்தேன்.